வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருந்த போது மக்கள் கூட்டத்தின் நடுவே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தால் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அதில் நோயாளியாக மருத்துவமனைக்கு செல்வார் என குறிப்பிட்டார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் தனது கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்க வேண்டும் என ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. திமுக பொருளாளர் TRBaalu மனைவி காலமானார். அவரது உடலுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர் இரங்கல் தெரிவித்தனர். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நாளை மறுதினம் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் அக்கட்சியின் தலைவர் விஜய் இன்று மதுரை சென்றுள்ளார். மாநாட்டு பணிகள் குறித்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். என் டி ஏவின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்த்து இந்திய கூட்டணி சார்பில் முன்னாள் உச்சநீதிமன்றம் நீதிபதி சுதர்ஷன் ரெட்டி நிறுத்தப்பட்டுள்ளார். நாங்கள் தேர்வு செய்துள்ள வேட்பாளர் அரசமைப்பு சட்டத்தை மதிப்பவர். பாஜக தேர்வு செய்த வேட்பாளர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால் மட்டும் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் அக்கறை உள்ளதென அர்த்தமாகிவிடாது என கனிமொழி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்திற்கு திரும்பும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். இந்தியாவுக்கு உரம், அரிய வகை கனிமங்கள் வழங்க தயார் என சீனா அறிவித்துள்ளது. சீனாவின் வெளியுறவுத்துறை மந்திரி இந்தியா வந்துள்ள நிலையில் மேற்கண்டவாறு உறுதியளித்துள்ளார். ராணுவ ஆட்சி நடைபெறும் மியான்மரில் டிசம்பர் மாதம் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாயிரம் வெளிநாட்டு மாணவர்களின் விசாக்களை அதிரடியாக ரத்து செய்துள்ளது அமெரிக்கா. பதினைந்து பேர் கொண்ட ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி இன்று அறிவிக்கப்பட்டது. சுப்மன் கில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். பும்ரா, குல்தீப் யாதவ், சஞ்சு சாம்சன், வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல் உள்ளிட்டோர் இடம் பிடித்துள்ளனர்.